வணக்கம். நான் உங்க கௌஷி பேசுகிறேன். இன்னைக்கு முக்கியமான விஷயந்தான் என்னென்னா, நிறைய பேருக்கு குழந்தை இல்லை. அதனால அவங்க எவ்வளோ டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்கங்கிறத நிறைய பெண்கள், முக்கியமாக வயதில் வயசில் பெரியவங்க யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஆசைப்பட்டு யாரும் குழந்தை வரமே வேண்டான்னு போய் சொல்லி கடவுள்கிட்ட சொல்லிட்டு புள்ள பெற்றுக்காமலாம் இல்லை, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மருந்து, ஹைப்ரிட்டு, சரிங்களா? நிறைய மாற்றியாச்சு, நிறைய மாறிட்டு நம்ம மாறிட்டோம். அதனால் எல்லாருக்குமே இப்போது கர்ப்பப்பையில் ஸ்ட்ரென்த் இல்லை, உடம்பு வீக்காக இருக்குது, கர்ப்ப யூட்ரஸ் வீக்காக இருக்குது, மந்த்லி பீரியட்ஸ் கரைய சரியாக வர்றதில்லை. ம் அந்த காலத்தில் நைன்டிஸ் கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் பெற்றவங்க வந்து இதை கலியுகம் இல்லாத காலத்தில் அவங்க பிறந்து வளர்ந்ததுனால பெண்கள்கிட்ட வந்து இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு சொல்கிறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை, சரிங்களா? எங்கள் அம்மா என்கிட்டலாம் கேட்டதே கிடையாது. எனக்கு அது ஒரு பீரியட் ப்ராப்ளம் வந்தால் அதனால் குழந்தையின்மைன்ற ஒரு விஷயம் வருங்கிறதே எனக்கெல்லாம் ஃபோன் வந்து தான் தெரியும். அதனால் எவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தயவு செஞ்சு அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்களை பார்த்து இவன் மலடி, குழந்தை பெக்காதவ அப்படின்னு சொல்லி யாரும் தரக்குறைவாக பேசாதீங்க. இன்னொரு விஷயம், வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாக்கா, மா அவள் குழந்தை பெக்காதவ, அவள் மலடி, அவளை கூப்பிடாதீங்க, அவள் தரித்திரம் பிடிச்சவ, நீ மாசமாக இருந்தால் அவள்கிட்ட சொல்லிடாத எக்காரணம் கொண்டும், குழந்தை பிறந்தா ப சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் கூப்பிடாத, வளகாப்புக்கெல்லாம் கூப்பிட்றாத, டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடாத. இவ எத்தனை காலத்துக்கு நீங்கள்லாம் இன்னும் திருந்தாமல் இப்படியே இருக்க போகிறீங்க? வர ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறை உங்களை பார்த்து தான் வளர்ந்து வராங்க. நீங்கள் இப்படி செய்யறதுனால அவங்களும் அதை கற்றுப்பாங்க. நீங்கள் தப்பு பண்ணுறதும் இல்லாமல் அவங்களுக்கும் நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க, சரியா? அந்த தப்பை தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க. குழந்தையின்மைங்கிறதுக்கு மெயினாக டாக்டரு டிப்ரெஷனே ஆகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த டிப்ரெஷனை சுற்றி இருக்க நீங்கள் தான் ஏற்படுத்தி தர்றீங்க. இந்த குழந்தை இல்லாத பெண்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து மாமியார் வீடு செட் ஆகலை, உங்கள் அம்மா வீடும் செட் ஆகலை உங்களுக்கு, இல்லை உங்கள் ஹஸ்பண்டு சொல்கிற பேச்சை கேட்க மாட்றாரு அப்படின்னா கொஞ்சம் தனியாக இருங்க. உங்கள் ஹஸ்பண்டும் நீங்களும் கொஞ்சம் தனியாக இருங்க. அதனால் வந்து தனி குடித்தனம் கூட்டிகிட்டு போயிட்டா, பிரிச்சுட்டா, அப்படி பிளா பிளா சொல்லிக்கிட்டே இருப்பான். எப்போவுமே நம்மளை நாலு பேர் நல்ல விதமாக பத்து பேர் பேசுனா கெட்ட விதமாக நாலு பேர் பேச தான் செய்வாங்க. அதுதான் கடவுளோட படைப்பு, மனிதர்களுடைய சுபாவமும் அதுதான். அதனால் நீங்கள் அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு அந்த குழந்தை இருக்கிற வரைக்குமாவது, தங்குற வரைக்குமாவது நீங்கள் கொஞ்சம் ப்ரைவசியாக ஃப்ரீடம் எடுத்துக்கோங்க. ப்ரைவசியாக இருக்கிறது தான் பெட்டர் சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அம்மா வீட்டில் இருந்த மாதிரி கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் நமக்கு மாமியார் வீட்டில் அப்படி தோணாது. அது அவங்க என்ன தான் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாலுமே நமக்கு அந்த ஃப்ரீடம் கிடைக்காது. நம்மளாக போய் ஒன்று எடுத்து சாப்பிட்றது, நம்ம நினச்ச நேரத்தில் தூங்குறது, நினச்ச நேரத்துக்கு எந்திரிச்சு போகிறது, இப்போ ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிருக்கீங்க, உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கு தூக்கமாக வரும், பசியாக வரும், ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். அதுவே நம்ம அம்மா வீட்டில் இருந்தால் நம்ம அதை ஃப்ரீயாக பண்ணிக்கலாம், நம்மளை கேட்க மாட்டாங்க. அது அதுவே நீங்கள் போய் ஒரு மாமியார் வீட்டிலனா அப்படி இருக்க முடியாது. அவ அவங்களே வந்து உங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தோணும், ஐயோ தப்பாக நினைக்கிறாங்களோ, நம்ம படுத்தே இருக்கணும், ஏதாவது சொல்லுவாங்களோ, சாப்பிட கூச்சப்பட்டுட்டு சாப்பிடாம பட்னியாகவே கிடப்பீங்க. அதனால அந்த தப்பெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு குழந்தை இல்லை. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய ஆண்களுக்கு எப் ஃபோன்லேயே தான் இருக்குது, ஃபுல் கவனமும் ஃபோனில் இருக்குது. ஒய்ஃபுக்கிட்ட வந்து முகம் கொடுத்து பேசுகிறதில்ல, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறதில்ல. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த காலத்தில் இல்லாமல் போய் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த தப்பை செய்யாதீங்க. நீங்கள் உங்களுக்கு ஒன்றுனா ஃபோன் வந்து அழ போகிறதில்ல, ஃபோன் துடிக்க போகிறது கிடையாது, சரிங்களா? ஃபோன் ஒரு கருவி, நமக்கு ஒரு உதவியாக இருக்குது, அவ்வளோதான். அது வந்து மனுஷன் உயிர் உள்ள ஒரு மனுஷ பிறவிலாம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு மனைவிக்கிட்ட அன்பாருங்க. பெரியோர்களும் குழந்தை இல்லாதவங்கள காயப்படுத்தாதீங்க. சுற்றி உள்ளவங்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுக்காதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.